கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த பதிவின் மூலமாக நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்று சொன்னால், இந்த ஏதேன் தோட்டம் என்பது இப்பொழுது எங்கே இருக்கிறது, அந்த தோட்டத்தில் யாரெல்லாம் அதில் இப்ப இருக்கிறார்கள், இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து ஏன் முதலாவது அங்கே பரதேசுக்கு சென்றார், இந்த ரெண்டு கேள்விகளுக்கு உண்டான பதிலை இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். இதில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவனாகிய கர்த்தர் ஒரு மனுஷன் பூமியின் மண்ணினாலே உருவாக்கி அவன் நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார் அப்படின்னா, இப்பொழுது முதலாவது அந்த மனிதனுக்கு கிடைத்தது என்ன? முதலாவது கிடைத்தது சரீரம். முதலாவது சரீரம். அதுக்கு பிறகு ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதுகிறார். அவனுக்கு கிடைத்தது அந்த ஜீவ சுவாசம். அதன் பிறகு அவன் ஜீவ ஆத்மாவானான். அவனுக்கு கிடைத்தது ஜீவ ஆத்மா. ஜீவ ஆத்மா ஆன உடனேயே இந்த சரீரம் ஜீவ சரீரமாக மாறிவிட்டது. அப்படியானால் இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் முக்கியமான ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், மனிதனுக்கு முதலாவது ஜீவ சரீரம் கிடைத்தது, அதுக்கு பிறகு ஜீவ ஆவி கிடைச்சது, அடுத்து ஜீவ ஆத்மா கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு அநேகர் ஆவி முதல் என்றும், இரண்டாவது ஆத்மா என்றும், மூன்றாவது சரீரம் என்றும் இந்த வரிசையிலே பகுத்து கூறுகிறார்கள். இது மிகவும் தவறான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வரிசையிலே வேதத்தினுடைய அடிப்படையிலே எந்த கேள்விக்கும் பதில் கூட இயலாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினாலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், முதலாவது சரீரம், அப்புறம் ஆவி, அதுக்கு பிறகு ஆத்மா. இல்லை திரும்ப தலைகளாக நம்ம சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆத்மா, ஆவி, சரீரம். இது எபிரேயர் நாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் இதைத்தான் கூறுகிறது. கர்த்தருடைய வசம் ஜீவன் உள்ளதாயும் இருகருக்குள்ள எந்த பட்டயத்திலையும் கற்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாய் இருக்கிறது. அப்ப இந்த வசனத்திலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், முதலாவது ஆத்மா, அப்புறம் ஆவி, கணு, ஊன் இரண்டும் சேர்ந்து சரீரம். அப்ப இந்த ரெண்டு இடத்துலையும் நாம் பார்க்கிறது என்று சொன்னால் என்ன என்று சொன்னால், சரீரம் ஆவி ஆத்மா அல்லது ஆத்மா ஆவி சரீரம். இந்த அடிப்படையிலே பிரித்து பார்த்தாலே ஒழிய இந்த ரகசியங்களை புரிந்து கொள்ள இயலவே இயலாது. ஆகையினால் தயவு செய்து ஆவி ஆத்மா சரீரம் என்று பிரித்து பார்க்க வேண்டாம். அடுத்த காரியம் நாம் இப்பொழுது எதுக்கு இங்கே வருகிறோம் என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தர் பூமியின் மண்ணினாலே மனுஷனை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவ ஆத்மாவானான். அதன் பிறகு இவனுடைய விலா எலும்பை எடுத்து ஏவாளை உருவாக்குகிறார். இப்பொழுது மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் அவர் செய்து முடித்த பிறகு ஒரு தோட்டத்தை உருவாக்கி, ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உருவாக்கி உருவாக்கி இந்த ஏதேன் தோட்டத்திலே இங்கே ஆதாமையும் ஏவாளையும் அவர் குடியேற்றுகிறார். ஆதாமும் ஏவாளும் இப்பொழுது இருக்கக்கூடிய இடம் எது என்று சொன்னால் ஏதேன் தோட்டம். இந்த ஏதேன் தோட்டம் கர்த்தரால் உண்டாக்கப்பட்டது என்றும் அது மிகவும் பரிசுத்த பூமி என்றும் அதிலே தேவன் அங்கே வந்து உலாவினார், அவர்களோடு பேசினார் என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகையினாலே இந்த ஏதேன் தோட்டத்திலே இங்கே ஒரு நம்ம கேள்வி நமக்கு எழும்புகிறது. ஏன் என்ன என்று சொன்னால், பூமியிலே அவர் ஆதாமை உருவாக்கி அந்த ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்திலே வைக்காமல் ஏன் ஏதேன் தோட்டத்திலே இருந்த மண்ணை எடுத்து ஆதாமை உருவாக்கவில்லை? இது நமக்கு ஒரு புரியாத ஒரு பெரிய புதிர் என்று நினைக்கிறோம். ஆனால் அப்படி செய்திருந்தால் இந்த ஆபாமை ஆதாமை அவன் பாவம் செய்த பிறகு அவனை சபிக்கும் போது அவன் நிமித்தமாக பூமி சபிக்கப்பட்டிருக்கும் என்று எடுத்த எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்துவதற்காக இவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்புகிறார். ஆனால் இங்கேயே எடுத்திருந்தால் இந்த ஏதேன் தோட்டம் சபிக்கப்பட்டதா இருந்திருக்கும். இந்த ஏதேன் தோட்டத்தில் இருந்து ஆதாம் வெளியேற்றப்பட்டிருக்க மாட்டான். அந்த ஜீவ விருட்சம் அங்கேதான் இருந்திருக்கும். அப்ப சபிக்கப்பட்ட மண்ணிலே ஆதாமும் ஏவாளும் பாவத்தை செய்து அந்த இடத்துல இவன் திரும்பவும் ஜீவ விருட்சத்தையும் புசித்து காலா காலமாய் அவன் ஜீவித்து கொண்டே இருந்திருக்க முடியும். ஆகையினாலேதான் அங்கே என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இங்கே ஏதேன் தோட்டத்தினுடைய நடுவிலே ஜீவ விருட்சத்தின் கனியையும் நன்மை தீமை அறியத்தக்க கனியையும் உண்டாக்கினார். ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட விலக்கு எது என்று சொன்னால், அந்த தோட்டத்தின் மத்தியிலே இருக்க நன்மை தீமை அறிகிற அந்த நன்மை தீமை அறிகிற அந்த விருட்சத்தை புசிக்க வேண்டாம், புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாய் என்று அவர் சொன்னார். இங்கே இப்படி சொன்ன பிறகு ஏவாள் சர்ப்பத்தின் வஞ்சனையினாலே அவள் அதை பிடுங்கி அதை அவளும் சாப்பிட்டு தன்னுடைய கணவனுக்கும் கொடுக்கிறார். கணவனும் அதை புசிக்கிறான். இப்ப இதை புசித்த உடனேயே இங்கே பாவம் இங்கே வந்து விடுகிறது. இங்கே வந்த உடனே என்ன நடக்கிறது என்று சொன்னால், இவன் திரும்பவும் நன்மை தீமை அறிந்து நம்மை போல ஒருவன் ஆனான் என்று சொல்லி ஆண்டவரே சாட்சி கொடுத்து, இவன் என்றைக்கும் இந்த இடத்திலே இருந்து அவன் ஜீவ விருட்சத்தை புசிக்காதபடி தான் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்துவதற்காக இந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பிவிட்டார். இந்த வெளியே அனுப்பிவிட்டார். இப்பொழுது இந்த ஏதேன் தோட்டமானது என்ன நடக்கிறது என்று சொன்னால், அதுக்கு போகக்கூடிய வழியை அடைக்கிறார். அதை நாம் வேதத்திலே பார்த்தோமானால் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே வாசித்தோம். அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். இருபத்தி நாலாவது வசனத்திலே ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். அப்ப இந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து இந்த தோட்டம் வேறு எங்கேயோ சென்று இதற்கு காவலாக சுடரொளி பட்டயத்தையும் கேருபீன்களையும் காவலாக வைக்கிறார். இப்பொழுது நம்முடைய கேள்வி என்ன என்று சொன்னால், இந்த ஏதேன் தோட்டம் எங்கே இருக்கிறது? இந்த ஏதேன் தோட்டத்திலே யார் குடியிருக்கிறார்கள்? அல்லது எதுவுமே இல்லையா? இந்த கேள்விக்கு நாம் பதில் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இயேசு சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க வேண்டும். அதை வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதேசின் மத்தியிலே இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது என்று யோவானுக்கு சொல்லப்படுகிறது. அப்படியானால் அங்கே ஏதேன் தோட்டத்திலே மத்தியிலே ஜீவ விருட்சம், மத்தியிலே நன்மை தீமை அறிகிற விருட்சம் இரண்டு இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இங்கே என்ன சொல்லுகிறது என்றால், பரதேசின் மத்தியில் இருக்க ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது என்று சொல்லுகிறார். அப்ப இந்த தோட்டத்தினுடைய மத்தியிலே இருக்கக்கூடிய ஜீவ விருட்சம் ரெண்டு இடம்தான். ஒன்று ஏதேன் தோட்டம், இரண்டாவது பரதேசு. ஆகையினாலே இது ரெண்டும் ஒரே இடத்தை குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதேன் தோட்டம் என்று சொன்னாலும் பரதேசு என்று சொன்னாலும் இரண்டும் ஒரே இடம் என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதை இன்னொரு காரியத்தை வேதத்தில் எது எடுத்தாலும் ஓரிரு காரியங்களினால காரியம் நிலைவரப்படும் என்று சொல்லப்படுகிறது. குறைந்தது இரண்டு காரியமாகவும் நமக்கு ஆதாரமாக இருக்க வேண்டும். அப்ப இந்த ஆதாம், இந்த ஏதேன் தோட்டமும் இந்த பரதேசம் ரெண்டும் ஒன்றாக இருக்குமேயானால் இதற்கு ஆதாரமாக இன்னொரு வசனம் நமக்கு தேவைப்படுகிறது. அந்த வசனம் நாம் எங்கிருந்து நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலே நாம் இதை தெளிவாக பார்க்கிறோம். என்ன தெளிவாக பார்க்கிறோம் என்று சொன்னால், இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது அடியானை நினைத்தருளும் என்று அந்த கடைசி நேரத்திலே இயேசு கிறிஸ்துவனுடைய வலது பார்சத்திலே இருக்கக்கூடிய அந்த கள்ளன் அவன் இயேசுவை குறித்து இப்படி சொல்லுகிறான், கேட்கிறான். அதற்கு இயேசு அவனை நோக்கி, இருபத்தி மூணு நாற்பத்தி மூன்றாவது வசனம், இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசியிலே இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இப்ப இந்த கள்ளன், ஒரு கள்ளன் அவன் அவன் செய்த குற்றத்தை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அவனும் தேவனை தூஷிக்கிற மாதிரி பேசுறான். ஆனா அந்த ரெண்டு கள்ளன், ஒரு கள்ளன் தேவனை ஏற்றுக்கொண்டு நம்ம வந்து நாம் செய்த குற்றத்திற்காக தண்டனையை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் அவரோ எந்த குற்றமும் செய்யாமல் இந்த தண்டனையை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார் என்று அவரை குறித்து சாட்சி சொல்லி நீர் ராஜ்யத்திலே உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது என்னை நினைத்தருளும் என்று சொல்லுகிறார். இப்ப இந்த இடத்துல இயேசு நீ இன்றைக்கு என்னோடே கூட பரதேசியிலே இருப்பாய் என்று சொல்லுவதற்கு காரணம் என்ன? இவருக்கு நியமிக்கப்பட்ட இடம் எது என்று சொன்னால், இவர் நான் இது முதல் தேவனுடைய வலது பார்சத்திலே நான் உட்கார்ந்திருக்கிறதை காண்பீர்கள் என்று சொன்ன ஆண்டவர் இவர் ஏன் இந்த பரதேசுக்கு போக வேண்டும் என்று சொன்னால், இதுல ஒரு ரகசியம் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், ஆதாம் பாவம் செய்தான். அவருடைய திட்டம் என்னவென்றால், ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்திலே புனிதமாக பரிசுத்தமாக என்றும் வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தம். ஆனால் இவனுடைய சுய இச்சையின் பிரகாரமாக இருவருமே நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்து பாவம் செய்து, தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். இந்த இடத்திலே ஒரு கேள்வி எழும்புகிறது, இயேசு கிறிஸ்து யார்? இயேசு கிறிஸ்து யார் என்ற கேள்விக்கு இங்கே நமக்கு ஒரு பதில் கிடைக்கிறது. எது என்ன என்று சொன்னால், ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் பதினைந்து பதினைந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே இயேசு ஏன் பரதேசுக்கு சென்றார் என்ற ஒரு கேள்விக்கு பதில் இந்த இடத்திலே நாம் கண்டுகொள்ளலாம். அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவ ஆத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்க உயிர்ப்பிக்கிற ஆவியானார். அப்புறம் இந்த பிந்தின ஆதாம் என்று யாரை சொல்லுகிறது என்று சொன்னால், இங்கே பிந்தின ஆதாமே ஆதாம் என்பதை இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்துவே பிந்தின ஆதாமாய் இருக்கிறார். அப்ப இந்த பிந்தின ஆதாம் ஏன் பரதேசுக்கு போக வேண்டும், ஏன் அந்த ஏதேன் தோட்டத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றாமல் பாவம் செய்து வெளியேற்றப்பட்ட அந்த ஆதாம் அந்த இடத்தை பூர்த்தி செய்ய வேண்டுமானால் திரும்பவும் இந்த பிந்தின ஆதாம் அங்க போய் அந்த இடத்திலே நுழைவது அது கட்டாயமாய் இருக்கிறது. அது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலேதான் இவர் அந்த இடத்துக்கு அவர் போனார். இப்பொழுது நம்ம ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏதேன் தோட்டத்திலே, ஏதேன் தோட்டமாகிய இந்த பரதேசிலே யார் இருக்கிறார்கள் என்று நம்ம பார்த்தோமானால், இப்ப அவர் சொல்லுகிறார், நீ இன்றைக்கு என்னுடனே கூட பரதேசிலே இருப்பாய் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இங்கே பொதுவாக வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த பரதேசு என்பது தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள், பரிசுத்தவான்கள், நீதிமான்கள் இறந்த பிறகு அவர்கள் அங்கு தாபரிக்கக்கூடிய இடமானது இந்த பரதேசு என்று கூறுகிறார்கள். ஆகையினாலே இங்கே இருந்து போகிற பரிசுத்தவான்கள் மரணத்துக்கு பிறகு அங்கே போய் இளைப்பாறுகிறார்கள் என்பதை நாம் நன்றாக க புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினால் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் இறந்த பிறகு நீதிமான்களாய் இருந்து கிறிஸ்துவுக்குள்ளே நாம் இறந்தால் நாம் அந்த பரதேசிலே போய் இருக்க முடியும். அடுத்தபடியாக இந்த பரதேசில ஏன் இயேசு அங்க போனார் என்று சொன்னால், அவன் பாவத்துக்கு அவன் உயிர் தெழுந்து நீதிக்கு அவன் செத்தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ கடைசி பரிகரிக்கக்கூடிய கடைசி சத்துருவாகிய மரணத்தை அவர் வென்று, அவன் எந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டானோ அந்த இடத்திலே இயேசு பிந்தி நாமதாம் உள்ளே புகுந்து அதை நிவர்த்தி செய்கிறார் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினால் இவைகளை புரிந்து இதன்படியே மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி இந்த ரகசியங்களை புரிந்து கொள்வதற்கு உதவி செய்யுமாறும் நீங்களும் ஆசீர்வதிக்கும்படியும் ஆண்டவரை நான் பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கிறேன். Praise the Lord. God, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.